அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் 8ஆம் நாள் தராவீஹை நிறைவு செய்திருக்கிறோம். திருக்குர்ஆனிலே 9 ஜுசுக்கள் ஓதப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் நம்முடைய எல்லா இபாதத்துகளையும் கபூல் செய்வானாக. அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற தொடரிலே சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட சஹாபாக்களினுடைய வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நபி தோழர் Saad ibn abi waqqas ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சஅத் ரலியல்லாஹு என்று அவங்களுடைய பெயர், அவங்க வாப்பா பேர் தான் அபி வக்காஸ். அதனால சஅத் என்று பல சஹாபாக்களுடைய பெயர்கள் இருப்பதினால் இவர்களை அழைக்கும் போது சஅத் ரலியல்லாஹு என்று சொல்றதை விட Saad ibn abi waqqas என்று சொன்னாதான் இவங்களை குறிக்கும். ரொம்ப பிரபலியமான சஹாபி. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஏற்ற இஸ்லாமியர்கள்ல இவர்களும் ஒரு நபர். எந்த அளவுக்குன்னா பெண்கள்ல ஹதீஜா நாயகி எப்படி முதன்மையான இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ, ஆண்கள்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ, அதற்கு அடுத்த தரத்தில் உள்ளவர்கள் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற நபர்களில். இவங்க இஸ்லாத்தை ஏற்கும் போது வயசு சரியா 17. அதாவது நான் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஏற்றுக்கொண்டவன், அதாவது மூன்றாவது நபராக நான்காவது நபராக இந்த வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள். இது என்ன இஸ்லாத்தை என்ன ஆரம்ப காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்றதுன்னா என்ன, பின்னாடி ஏற்றுக்கிட்டா என்ன, இது ஒன்றும் பெரிய வித்தியாசமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனால் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் என்பவர்கள் சாமானியமானவர்கள் அல்ல. அவர்கள் எல்லாம் மிகப்பெரிய தியாகத்தையும் சோதனையும் சந்தித்தவர்கள். ஏன்னா மக்கத்து காபிர்கள் இந்த புதுசா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களை கடுமையான முறையில் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அதனால தான் ஆரம்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவனுடைய அவங்களுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்கிறது. அந்த பட்டியலில் தான் Saad ibn abi waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆரம்ப இஸ்லாமியர். இவங்களுக்கு ஏற்பட்ட சோதனை என்ன தெரியுமா? வெளியே இல்ல, உள்ளவே. யாரு அப்படின்னா இவங்க உம்மா. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனே இவங்க உம்மாவே என்ன செஞ்சாங்க, சாதே நீ இஸ்லாத்தை விட்டு வந்துரு. இவங்க முடியாதுன்னு மறுக்கிறாங்க. நீ இஸ்லாத்தை விட்டு வரவில்லை என்றால் நான் அது வரைக்கும் சாப்பிட மாட்டேன்னு அந்த அம்மா அடம் பிடிக்குது. பெற்றெடுத்த தாயினோட ஒரு போராட்டம். இந்த பக்கம் அல்லாஹ் ரசூல், மறுபக்கம் பெற்றெடுத்த தாய். அந்த மாதிரி சாப்பிட மாட்டேன்னு ஒரு வேளை ரெண்டு வேளை இல்ல, ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, 3 நாள் ஆகியும் அந்த மாதிரி சாப்பிடாமே இருக்கு உறுதியா. நீ இஸ்லாத்தை விட்டு வா, அப்ப நான் தான் சாப்பிடுவேன். ஆனா சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த தருணத்துல கூட தாய் மேல அல்லாஹ் மேல அப்படின்னா அல்லாஹ் ரசூல் தான் மேலன்னு சொல்லிட்டு உறுதியா இருந்தாங்க. அந்த மாதிரி சாப்பிடாம மயக்கம் போட்டு விழுந்துருச்சு.
மயக்கம் போட்டு பலகீனமாக கூடிய ஒரு சூழ்நிலையில் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு உம்மா ஆகுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, அந்த அம்மா பேசிச்சான், நீ எந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாயோ அந்த இஸ்லாத்துல என்ன சொல்லப்படுது, உன் தாய் தகப்பனுக்கு கட்டுப்படுன்னு சொல்லுதா இல்லையா? நான் அம்மா சொல்றேன் கேளு, இஸ்லாத்தை விட்டு வா. அந்த அம்மா எப்படி நூதனமான முறையில அழைப்பு கொடுக்குறாங்க பாரு. அப்பதான் சஅத் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்கன்னா, தாய் தான், ஆனா எதுக்கு கட்டுப்படணுமோ அதுக்கு தானே கட்டுப்படணும். அல்லாஹ் இவர்கள் சம்பந்தமாக ஒரு ஆயத்தை இறக்கி வச்சான். சூரத்து லுக்மானில் அந்த ஆயத்தை இடம்பெறுகிறது. வ இன் ஜாஹதாக அலா அன் துஷ்ரிக பிஹி மா லைஸ லக பிஹி இல்முன் ஃபலா துதிஉஹுமா வ ஸாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா வத்தபிஇ சபீல மன் அனாப இலை. அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சுட்டான். சுருக்கமா இந்த ஆயத்தோட விளக்கம் என்னன்னா, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மாற்றம் செய்யக்கூடிய விஷயத்தில், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய விஷயத்தில் உங்கள் தாய் தகப்பன் ஏவினார்கள் என்றால் இப்பொழுது கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க அம்மா என்ன சொல்றாங்க? இணை வைக்கக்கூடிய ஒரு வேலைக்கு அழைக்கிறாங்க. அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான செயலின் பக்கம் உங்களை அழைக்கிறார்கள் என்றால், அந்த தாய் ஷிர்கின் பக்கம் அழைக்கிறதுனால அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், இப்ப நீங்க கட்டுப்பட தேவையில்லை. இன்னைக்கும் இதான் சட்டம். வாப்பா சொல்றாரு, உம்மா சொல்றாரு, என்ன சொல்றாங்க உம்மா? டேய் சுபு தொழுவியா, அது அந்த தொழுவியா படுறா அப்படின்னு சொல்றான்னா, இப்ப உம்மா பேச்ச கட்டுப்படணுமா வேணாமா? கட்டுப்படக்கூடாது. ஒரு ஹராமை செய்யுமாறு ஒரு தாய் ஏவுகிறார், அல்லது ஒரு தந்தை ஏவுகிறார், அல்லது ஒரு ஆசிரியர் ஏவுகின்றார் என்றால் இப்பொழுது அதுக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் அந்த விஷயத்தில் குற்றம் பிடிக்க மாட்டான். அப்ப சஅத் ரலியல்லாஹு விஷயமாக ஆயத்து இறங்குச்சு, நீங்க உமாக்கு மாறு செய்யறேன்னு நினைக்காதீங்க, இந்த இஸ்லாத்திலே தைரியமா இருங்க, அந்த அம்மா அழைக்கிறத நீங்க கட்டுப்பட தேவையில்லைன்னு. அந்த அம்மா பார்த்துச்சு, 3 நாள் 4 நாள் பார்த்தா இவன் நம்ம வழிக்கு வருவான்னு பார்த்தா. பொதுவாகவே தாய்மார்கள்ட்ட ரெண்டு விஷயம் இருக்கு, யாரும் கோச்சிக்க கூடாது. இந்த பாணியை தான் கையாளுவாங்க, கணவனா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் சரி. ஒண்ணு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு இருப்பாங்க, இல்ல அப்படின்னா உடனே பொல பொல பொலன்னு அழுதுருவாங்க. இந்த ரெண்டு விஷயத்துல ஆண் மகனார் என்ன செஞ்சிருவான், இறங்கி வருவான். கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா அவங்களே என்ன செஞ்சிருவாங்க, வாபஸ் வாங்கிடுவாங்க. இந்த அம்மா அப்படிதான் பண்ணுச்சு, நான் சாப்பிட மாட்டேன் இஸ்லாத்தை விட்டு வர வரைக்கும் மயக்கம் போட்டு விழுந்துச்சு. ஆயத்தை அல்லாஹ் இப்படி இறக்கி வச்சுட்டான், உண்ணாவிரதத்துக்கு முடிச்சிருச்சு. ஆட்டோமேட்டிக் என்ன செஞ்சது, பசிச்சா புலியும் புல்லு மேயும்பாங்கல்ல, எவ்வளவு நாள் தான் வைராக்கியத்தோடு இருக்க முடியும். அந்த அம்மா வாபஸ் வாங்கிச்சு உண்ணாவிரதத்தை வழக்கமா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இஸ்லாத்தில் நிலைத்திருந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கடைசி வரைக்கும் அவர்கள் தீனிலே ஒரு வலுவான ஈமான்தாரிகளாக வாழ்ந்தார்கள் என்று வரலாறு. இந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த Saad ibn abi waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போரிலே மிகப்பெரிய ஒரு வீரராக, அதிலும் குறிப்பாக அம்பு எய்யக்கூடிய விஷயத்திலே கைத்தேர்ந்த சஹாபிகள்ல இவர்கள் தான் முதல் நிலை.
Saad ibn abi waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மாறி அம்பு எய்யக்கூடியவர்கள் வேற எந்த சஹாபியும் கிடையாது. குறி பார்த்து அடிச்சாங்கன்னா குறி தப்பாம கரெக்டா போய் விழுகும். ஏன்னா அந்த காலத்துல போர் என்று வரும்போது அந்த காலத்துல ரிவால்வர் கிடையாது, எதிரிகளை தாக்கக்கூடிய அளவிற்கு அணு ஆயுதங்கள்லாம் கிடையாது. ஒண்ணு வாள் வீச்சு, ரெண்டாவது அம்பு வீச்சு. இந்த ரெண்டு தான் எதிரிகளை சாய்க்கக்கூடிய ஒரு கருவியாக இருந்தது. அப்ப வாள் வீச்சு என்பது பொதுவாக எல்லோருக்கும் உண்டானதுதான். ஆனா அம்பு வீசக்கூடிய விஷயத்துல நிறைய பேர் கை தேர்ந்தவர்களாக இல்ல. விடுவாங்க, 10 அம்பு விட்டாங்கன்னா 2 அம்பு போய் சொல்லுவோம், 8 அம்பு போய் என்ன செய்யும், மிஸ் ஆகும். ஆனா Saad ibn abi waqqas ரலியல்லாஹு அன்ஹு 10 அம்பு விட்டாங்கன்னா 10 அம்பு சரியா போய் பாயும். எந்த அளவுக்கு என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துதான் பொதுவாக எல்லா சஹாபாக்களும் இப்படி சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று. இது அரபக வழக்கத்துல ஒரு வார்த்தை. என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அதாவது என் தாயும் தந்தையை விட உங்களை மேலா நான் பார்க்கிறேன், உங்களை நான் மேலாக மதிக்கிறேன், உங்களை மேலாக பாசத்தை வெளிப்படுத்துகிறேன் என்ற மாதிரி இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. ஆனா இந்த வார்த்தையை பெருமானார் Saad ibn abi waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பார்த்து சொன்னாங்க. அம்பு வாங்கும் போது, யா அபி வக்காஸ், Saad ibn abi waqqas, என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். சொல்றது யாரு? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பொதுவாகவே எல்லா சஹாபாக்களும் ரசூலுல்லாஹை பார்த்து தான் இந்த வார்த்தையை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் இங்கு பெருமானார் அவர்கள் வெளிப்படுத்துகிறார் இந்த வார்த்தை. வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள். இந்த வார்த்தையை நபி அவர்கள் யாருக்கும் எந்த சஹாபிக்கும் பயன்படுத்தல. இந்த Saad ibn abi waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த வார்த்தையை நபி அவர்கள் சொன்னார்கள் என்று வரலாறிலே தெளிவாக பதிவாகிறது. இன்னும் ஒரு சஹாபி என்று வந்தால் நம்ம முந்தானத்து பார்த்தோமா இல்லையா, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ரசூலுல்லாஹ் ஒரு தடவை சொல்லி இருக்கிறார்கள், இப்படி ஒரு வார்த்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று வருது. ஆக முதலிடம் Saad ibn abi waqqas தான். ஒரு வாட்டி ஒருத்தன் என்ன பண்ணா, எதிரி அணியில உள்ளவன் ஒருத்தன் முனாஃபிக்கு நினைக்கிறேன், கையில தீப்பந்தத்தோட முஸ்லிம்களை தீக்குச்சி கொளுத்துறதுக்காக வேகமா வந்தான். சாதே அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கண்ணை காட்டினாங்க. என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். நாங்க அது எதுக்கு அப்படின்னா, அந்த அம்பு எய்யக்கூடியவர்களுக்கு அந்த வார்த்தையை பொதுவாகவே மத்தவங்க சொன்னாலே ஜதுபு கிளம்பும், வேகம் கிளம்பும். அது ரசூலுல்லாஹ் சொன்னா அந்த ஆர்வம் ஊட்டுறதுக்காக அந்த ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை சொன்னாங்களாம். சரியா விட்டாங்க பாருங்க, அங்கிருந்து வேகமா தீப்பந்தத்தை கொளுத்தி விடலான்னு வந்தான், விட்ட அம்பு கரெக்டா போய் பாஞ்சிருச்சு. விட்ட அந்த அம்பு பாஞ்ச மாத்திரத்துல கீழே விழுந்து இறந்து போனார் என்று மட்டுமல்ல, அவருடைய ஆடை விலகிருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து சிரிச்சுட்டாங்களாம். அது ஆடை விலகினது பார்த்தல்ல, என்ன நோக்கம்னா, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த அம்பு விட்டாங்கல்ல, அந்த அம்புக்கு முனை இல்லை, அம்புக்கு முனை இல்ல, கூர்மை இல்ல. கூர்மை இல்லைன்னா போய் பாயாது, போய் உடம்புல போய் தொலைக்காது. ஆனா முனை இல்லாத அந்த கூர்மை இல்லாத அந்த அம்பை கூட சரியான முறையில விட்டு எதிரியை வீழ்த்திட்டாரே என்றதற்கு பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். சாதே, உங்களை மாதிரி வராது இந்த மாதிரி என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். போர் நேரத்துல விடுவாங்க பாருங்க அம்பு உஸ்மா. அல்லாஹ் அக்பர். வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள், பெருமானார் இந்த வார்த்தை சொன்ன மாத்திரத்திலே Saad ibn abi waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்பு விட்டாங்கன்னா தொடர்ச்சியாக ஒன்னல்ல ரெண்டல்ல பத்தல்ல இருபதல்ல நூறல்ல இருநூறல்ல 1000 அம்பு தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்கான். முடியுமா இப்ப நம்மளால? 1000 அம்பு ஸ்பாட்லயே விட்டாங்கன்னா நம்மளால முடியாது. அந்த வில்ல தூக்கி இப்படி இழுத்தாலே ரெண்டு வில்லு விட்டாலே கம்ப்யூட்டர் முடிச்சுக்கிறோம். இன்னைக்கெல்லாம் இந்த குறிப்பார்த்து எய்யக்கூடிய ஒரு கலை இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு பூரா கிரிக்கெட்டை தூக்கிட்டு பேட்டை தூக்கிட்டு போறாங்க ஒழிய அது ஒரு கலை விளையாட்டா இருந்தாலும் இன்னைக்கு அதுவும் ஓஞ்சி போய் கேம்ல தான் இருக்கிறாங்க ஒழிய இது போன்ற குறிப்பார்த்து அந்த நோக்கக்கூடிய அந்த ஒரு கலை இன்னைக்கு அறவே இல்லாம போயிடுச்சு. இதெல்லாம் கற்றுக்கொள்ளணும் பிள்ளைங்க. இன்னைக்கு பீச்சில் போனேன்னா இருக்கும் இந்த பலூனை கட்டிட்டு அதுக்கு ஒரு கண்ணு இருக்குமா? நம்ம அதெல்லாம் பாக்குறது இல்லை. பீச்சுக்கு போனா என்ன பண்றோம்? வெங்காய பச்சி 12, மிளகா பச்சி 22, உருளைக்கிழங்கு பச்சி ஒரு 40 எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு சட்னியோட நல்ல டேஸ்டா இருக்குன்னு வந்துடும். அதெல்லாம் கொஞ்சம் பழகணும். என்ன செய்யணும்? அதெல்லாம் போட்டு எவன் பழகுவான்? அப்படி கிடையாது. இஸ்லாத்திலே குதிரை வீர கத்துக்கிறது, நீச்சல் கத்துக்கிறது, அம்பியை இயக்குறது, இதெல்லாம் இஸ்லாத்திலே வரவேற்கக்கூடிய ஒன்று. ஏன்னா நான் ஒரு இடத்துல இந்த சின்ன பிள்ளைங்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த உண்டியல் ஒண்ணு வச்சிருப்பான், கரெக்டா பார்த்து அடிச்சு இந்த பழங்கள்லாம் அடிக்கிறது, இதெல்லாம் ஒரு கலை. ஆனா அடுத்தவங்க தோட்டத்துல போய் மாம்பழத்தை கல்லா பண்ணா அதை பண்ணக்கூடாது, குறி பார்த்து அடிக்கிறது சொல்ல வர. இதையெல்லாம் சாதரணி எல்லாம் தெல்ல தெளிவான முறையில் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்களாக இருந்தார்கள். ஹைர், இதுக்காக அவங்க சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டவர்களா என்றால் இது மட்டும் அல்ல, இவருடைய வாழ்க்கையிலே இன்னொரு பகுதியை நாம் பார்க்கலாம். இவருடைய திறமையைத்தான் இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம். இவர்கள் வாழ்க்கையிலே இருந்த இன்னொரு முக்கியமான விஷயம் இதுதான் நாம் படிப்பினை எடுக்க வேண்டியது. ரசூல்லாட்ட வந்து கேட்டாங்க, நம்ம அடிக்கடி பயான்ல சொல்லுவோமா இல்லையா? ஒரு நபர் வந்தாரு, ரசூல்லாட்ட கேட்டாரு, யார் ரசூலல்லாஹ், நான் அல்லாட்ட கையேந்தி துவா கேட்டா உடனே கபூல் ஆகணும், என்ன செய்யணும் கேட்பாருன்னு ஒரு நபர் பயான்ல சொல்லுவோமா இல்லையா? அது வேற யாரும் இல்லை, இந்த Saad ibn abi waqqas தான் ரலியல்லாஹு தஆலா.
பெருமானாரிடத்தில் வந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துவா கேட்டால் கபூலாக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் நாயகமே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன் உணவை ஹலாலாக்கிக் கொள், உன் உணவை ஹலாலாக்கிக் கொள், அல்லாஹ் உன்னுடைய துவாவை கபூல் செய்வான். இந்த வார்த்தையை கேட்டு அவர் உயிர் வாழும் காலம் எல்லாம் ஹராமை தன் பக்கம் நெருங்க விடாமல் அவ்வளவு பத்தியத்தோடு வியாபாரம் செய்து ஹலாலான பொருளை மாத்திரம் ஈட்டி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள் என்பது வரலாறு. எந்த அளவிற்கு என்றால் சஹாபாக்களுடைய பட்டியலிலே சஅது கையேந்தி துவா கேட்டால் அல்லாஹ் கபூல் செய்வானா? எல்லா சஹாபாக்களும் துவா கேட்பார்கள், கபூலாகும், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் உடனே அல்லாஹ் பதில் சொல்வான் என்றால் சஅதுடைய துவாவிற்கு தான். இவர்களும் அப்படி இருந்தார்கள். இவர்களுக்காக நபியும் துவாவும் செய்தார்கள். என்ன செய்தார்கள்? யா அல்லாஹ், சஅது எப்பொழுது உன்னிடத்தில் துவா கேட்டாலும் அந்த துவாவை கபூலாக்கி கொடு. அல்லாஹு அக்பர். ஒரு மனுஷன் வாழ்க்கையில கேட்கக்கூடிய துவா கபூலாகக்கூடிய அந்தஸ்தினை பெற்று விட்டார் என்றால் அவனுக்கு மகத்தான வெற்றி தான். அல்லாஹ் நமக்கும் அந்த நசீபை தந்தல் புரிவானாக. ஏதோ சின்ன அற்ப சொற்ப இன்பத்திற்காக ஹராமை நாம் எடுத்து உள்ள போட்டுக்கிறோம். அதனால நிறைய ஹலாலான ஹாஜாத்துகள் நிறைவேறாம போயிருது. எவ்வளவு நேரம் நான் கேட்கிறேனே, எத்தனையோ நாட்களாக நான் கேட்கிறேனே துவா, ஏன் அல்லாஹ் என் துவாவை கபூலாக்க மாட்டேங்கிறான்? ஏன் அல்லாஹ் என்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான்? யோசிக்க வேண்டும். நம் துவாவிலே குறை இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹராமான உணவு ரொம்பலாம் நீ தேவையில்லை உள்ள தள்ளுறது, ஒரு கவலம் போதும். ஒரு கவலம் என்பது ஒரு கையில எடுத்து சாப்பிடுறீங்களா, இதுதான் ஒரு கவலம். இந்த அளவிற்கு ஒரு ஹராம் உள்ள போய்விட்டால் முடிஞ்சு போச்சு துவா. இந்த அளவிற்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். சரி, உணவை ஹலால் ஆக்கி விட்டால் போதுமா? பத்தாது. உங்களுடைய ஆடை ஹலாலாக இருக்கணும், உங்கள் வாகனம் ஹலாலாக இருக்க வேண்டும், உங்களுடைய இருப்பிடம் ஹலாலாக இருக்க வேண்டும், உங்கள் கொடுக்கல் வாங்கல் ஹலாலாக இருக்க வேண்டும். எல்லா விஷயத்திலும் ஹலாலோடு இருக்க வேண்டும். இருந்தால் உங்களுடைய துவாவிற்கு அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிப்பு உடனே உண்டு. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Saad ibn abi waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மாத்திரம் சொன்ன செய்தி அல்ல, இந்த உம்மத்துமார்களுக்கும் சேர்த்துதான். ஆகையால் சஅது அந்த விஷயத்திலே ரொம்ப கண்டிப்போடு இருந்தார்கள். சுமார் 55வது ஹிஜ்ரி 55வது ஆண்டுதான் 82வது வயசுல மதீனாவுல இருந்து ஒரு 10 மைல் தூரம் அகீக் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துலதான் அவங்களுடைய வீடு. அந்த வீட்டுல வச்சு அவங்க இறக்குறாங்க. அவர்களுடைய ஜனாசா ஜன்னத்துல் பக்கீல வந்து அடக்கம் செய்யப்படுகிறது. இவர்கள் கடைசி தருணத்துல மதீனாவுல இந்த ஜக்காத் வசூல் செய்யக்கூடிய இடத்துல அந்த இவங்களுடைய பங்களிப்பாக ஜக்காத்தை கொடுத்து விடுறாங்க. அப்பவே 5000 தீனார் ஜக்காத் கொடுத்து விட்டாங்களாம். வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள், இவர்கள் 5000 தீனார் ஜக்காத் என்று கொடுக்கிறார்கள் என்றால் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இவருடைய சொத்து மதிப்பே பல லட்சம் இருந்திருக்கான். ஹலாலான முறையிலே வாழ்ந்தால் வாழ முடியுமா, அது சாத்தியமாகுமா என்ற கேள்விக்கு Saad ibn abi waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விடை தருவார்கள். முடியும், நிச்சயமாக முடியும். இவர்கள் போர் தந்திரத்தில் மட்டும் வீரர்களாக அல்ல, வியாபாரத்திலும் வணிகத்திலும் கொடுக்கல் வாங்கலிலும் தான தர்மத்திலும் ஹலால் ஹராமை பேணுவதிலும் இவர்கள் கை தேர்ந்தவர்கள் என்பதாக வரலாறு. இஸ்லாத்தின் ஆரம்பத்திலே இவர்கள் ஏற்றார்கள் ஈமானை என்று மட்டுமல்ல, கடைசி வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையும் பரிசுத்தம் என்பது பதிவு. இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த சஹாபியின் மூலமாக படிப்பினை பெறுவோம். நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஹலாலை பேணுவதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய துவா மட்டுமல்லங்க, அல்லாஹ்ட்ட பெரிய அங்கீகரிப்பும் கூட. அல்லாஹ்ட்ட நமக்கு பெரிய ஒரு மதிப்பு ஏற்படும். பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போது அல்லாஹ் நம்மை பிரியப்பட ஆரம்பிச்சிருவான். எங்கு ஹராம் உள்ள நுழையுதோ அல்லாஹ் துவாவை மட்டும் கபூல் செய்ய மாட்டான் இல்ல, நம்மளையே அல்லாஹ் ஒதுக்கி வச்சிருவான். அல்லாஹ் அந்த நிலையை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. உன்னதமான ஈமானிலே உறுதியாக, தாயாக இருக்கட்டும் தந்தையாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், எனக்கு அல்லாஹ் தான் முதலிலே, அடுத்து ரசூல், அடுத்து தான் உலகம் சார்ந்த உறவுகள் என்பதை வாழ்ந்து காட்டிய பெருமகனாருடைய அந்த உன்னத வாழ்வு நெறிகளை இன்ஷா அல்லாஹ் நாமும் கடைபிடிப்போம். வல்லோன் அல்லாஹ் அவர்களோடு சொர்க்கத்திலே நம் அனைவர்களையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.